green toch real எஸ்டேட்டின் அன்பான வணக்கங்கள். விவசாய நிலங்கள், பண்ணை தோட்டம் வாங்குவதற்கு விற்பதற்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அழகிய தோட்டங்கள் விற்பனைக்கு உள்ளது. மா, எலுமிச்சை, கொய்யா, சப்போட்டா, தென்னை ஆகிய மரங்களோட பண்ணை நிலம், விவசாய நிலங்கள் விற்பனைக்கு உள்ளது. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து சென்றடையும். தொடர்ந்து மிக குறைந்த விலையில் நல்ல இடங்களை வாங்கி தருவதே எங்கள் கிரீன் டச்சினுடைய நோக்கம். தேவைப்படும் வாடிக்கையாளர்கள் கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். பாருங்கள், வாழை, நெல்லி, முருங்கை மரம், தென்னை மரம், ஒயிட் ஆப்பிள், தென்னை, இந்த மரவள்ளி, அப்புறம் ஒயிட் ஆப்பிள் பாருங்கள். நல்லா ஹெல்தி உள்ள மரம். பலா மரம் பாருங்கள், பலா, ஒயிட் ஆப்பிள். இந்த பக்கம் மா, கோழிலாம் இருக்குது. நெல்லி, சிறுநெல்லி, பெருநெல்லி, பெரிய நெல்லி, சாத்துக்குடி மரம்.
மாங்காய் விற்க போறியா?
ம்.